அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசனையர்களுக்கு ஒரு நல்லது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கும் கன்னிராசனையர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் நிச்சயம் ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய தருணமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் கன்னிராசனையர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு உரிய புதன் லாபஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்தானத்திற்குரிய குருவும் பத்தாம் இடத்தில் இருந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே வண்டி, வாகனம், போக்குவரத்து முதலிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறில் சனி ராகு உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்தி விருப்பங்களை நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால அரசாங்க காரியங்கள் சிறப்பாக நடக்குங்க, ஒப்பந்தங்கள் சாதகமாகும். அதே போல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை இந்த வாரத்தில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் யோகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதற்கான முயற்சிகள் பலிக்க இருக்கு. அரசாங்க வேலைக்காக தேர்வு எழுதியிருப்பவர்கள் மற்றும் முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களான உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தான பனிரெண்டில் கேது செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். சனியினுடைய பார்வையை பெற்றிருக்கிறார்கள். உறவு சிக்கல்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. அது மட்டுமில்லாமல் அவர்கள் தடமாறி போகாமல் இருக்க கண்காணிக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பத்தில் குரு இருப்பதால தொழில் முயற்சிகள்ல அதிக முதலீடுகள் வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் அகல கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எடுத்தோம் கௌத்தம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் முன் அனுபவம் உள்ளவர்கள் அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை பெற்று எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கடினமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபட இருக்கீங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல கன்னிராசினியர்களான உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பல வகையிலும் பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புத்தி சாதுரியம் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. கூடுமான வரைக்கும் யாருக்கும் எதற்காகவும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்துடன் அனைவரிடமும் பழக இருக்கீங்க. காரிய தடைகள் உண்டாகி நீங்குங்க. அது மட்டும் இல்லாம நற்பலன்கள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க இருக்குது. பயணங்கள் சாதகமான பலன் தரும். மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாக இருக்கு. நீங்கள் எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயர இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நல்ல முடியுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக நடக்க புதிய ஆர்டர்கள் பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதற்காக நீங்கள் அலைய வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்காக பொறுப்பு ஏற்கும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுடைய பெயருக்கு வீண் பழி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அனுபவபூர்வமான அறிவுத்துடன் கூட இருக்கு. முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து வேலையை அதிகாரிகள் பாராட்ட பெற இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாக இருக்கு. உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களால நன்மை உண்டாகுங்க. சந்தோஷமான நிலை காணப்படும். பெண்களுக்கு மற்றவர்கள் உதவி கிடைப்பதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாக இருக்கு. இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும். இதனால் கொள்முதல் பொருட்களை விற்று நல்ல லாபத்தை பெற இருக்கீங்க. நெருங்கிய உறவினர்களுக்கு அரிய உதவிகளை செய்து கௌரவம் அடையக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய சிந்தனையில் தெளிவு பிறக்க இருக்கு. செயலில் வேகம் அதிகரிக்குங்க. அதே போல் புதிய நிலங்களை வாங்குவதற்கு கடன் கிடைக்குங்க. உங்களுடைய கழனியில் வேலை செய்ய திறமையான ஆட்கள் கிடைப்பாங்க. அதே போல் விளைச்சல் நல்லபடியாக இருப்பதால் லாபமும் நல்லபடியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை நீங்கள் பெற இருக்கீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளின் ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழடைய இருக்கீங்க. அது மட்டுமில்லாமல் மேலிடத்தில் ஆதரவை நீங்கள் பெற இருக்கீங்க. ஆனா அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேலை புதிய வாய்ப்புகள் வருங்க. அதே போல் உங்களுடைய திறமைக்கு வெளிப்படுத்த இருக்கீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காண அனுபவபூர்வமான அறிவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நீங்கள் நன்கு படிக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் கன்னிராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரையும் வராக பெருமானையும் வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.